இப்ப நீங்க வந்து இன்னைக்கு பட்ட வர்த்தனமா விஜய் கிட்ட கூட்டணி இல்லாததுனால, விஜய் இன்னொரு கூட்டணியில சேருவாருங்க ஒரு சூழ்நிலையினால 214 தொகுதியில ஒரு தொகுதியில கூட ஒரு விஜய்க்கு மாவட்ட செயலாளரோ எம்எல்ஏ ஆகும்னு சொல்லவனோ இன்வெஸ்ட் பண்ணி ஒரு அஞ்சலி கூட்டம், ஆர்ப்பாட்டம் நடத்துறது, ஊர்வலம் நடத்துறது, கண்டன போஸ்டர்னு ஒரு காசை தம்படி காசை விஜய் வியாபாரி மாதிரி விஜய் இருக்கக்கூடிய வியாபாரிகள் 214 தொகுதியிலும் ஒரு வியாபாரி கூட தன்னை ஒரு எம்எல்ஏ டிக்கெட் ஆக்கிடலாம் வந்துடலான்னு இந்த பெரிய துன்பியல் நிகழ்வுக்கு வந்து குறைஞ்சபட்சம் அஞ்சலி, ஒரு போட்டோ வச்சு அஞ்சலி எதுவுமே பண்ணல தமிழ்நாட்டுக்குள்ள. நான் சொல்றது உண்மையா இல்லையான்னு தமிழ்நாடு ஃபுல்லா எல்லாரும் கேக்குறீங்க. உங்க மனசாட்சிக்கு நான் விட்டுறேன். எனக்கு களம் தெரியுங்கனால சொல்றேன்,
Karur ல நடந்திருக்குது, இந்த எங்க கட்சி நடத்தின ஏற்பாடு பண்ணதுல நடந்திருக்குது, இவங்களுக்கு நான் அஞ்சலி செலுத்துறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யாருமே மாவட்டத்துல எதுவும்
எங்கேயும் பண்ணல. ரொம்ப சிம்பிள். அஞ்சலிங்கிறது ஒரு சேரை வச்சு அதுல இந்த போட்டோ வச்சு ஒரு மெழுகுத்திரி அது இதெல்லாம் வச்சு பூ இதெல்லாம் வச்சு கண்ணீர் அஞ்சலின்னு இது பண்றது.
ஒரு போட்டோ சரி,
இதுக்கு அடுத்த கட்டம் ஒரு போஸ்டர் ஒரு 1000 ரூபாய் செலவழிச்சு போஸ்டர் போடுறது. இன்னொரு கட்டம் சிபிஐ விசாரணை தேவைன்னு போஸ்டர் ஓட்டுறது, அல்லது கண்டிக்கிறோம் திமுகவுன்னு போஸ்டர் ஓட்டுறது. இதுல அல்லது இந்த இவங்களுக்கு ஆத்மா சாந்தி அடைய ஊர்வலம்னு மக்களை திரட்டி ஊர்வலம் போறது, மௌன அஞ்சலி ஊர்வலம் போறது, அல்லது ஏதாவது ஒரு கோயில்ல பிரார்த்தனை பண்றது.
மௌன உருவம் அந்த மாதிரி.
ஒரு சுக்குக்கும் ஒரு துரும்ப கூட தூக்கி போட்டு விஜய் வியாபாரியோ அதே மாதிரி இந்த கூட்டமும் வியாபார கூட்டம் யாரும் இந்த துன்பியல் நிகழ்வுல கூட தங்களை ஈடுபடுத்தி 5 பைசா செலவழிக்கல. இது செலவழிப்பான். விஜய் படத்தை போட்டு தன் படத்தையும் போட்டு ஒரு பேனர் வைக்க செலவழிப்பான்.